Good morning. இன்னைக்கு எலும்பு பற்றி மக்கள் மத்தியில் தவறான கருத்து ஒன்று இருக்கிறத பற்றி நான் டிஸ்கஸ் பண்ண போகிறேன். என் ஃப்ரெண்டு ஒரு 41, 47, 47 plus அவர் வந்து என்ன நினைக்கிறாருன்னா, ரெகுலராக கால்சியம் ரிச் ஃபுட்லாம் நான் நிறைய எடுத்துக்கிறேன், அதில் வந்து நான் எலும்பு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் எப்போதுமே எனக்கு, அது மட்டும் எடுத்துட்டு நான் எல்லாமே நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. அந்த கருத்து தவறா உண்மையா அப்படின்றத பற்றி நான் சொல்கிறேன். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், எலும்பு வந்து ஒரு பக்கம் கால்சியம் உள்ளே போகும் வெளியில் வரும் அப்படின்றத சொல்லியிருக்கிறேன். எலும்புக்கு வெறுமையாக கால்சியம் எடுக்கிறது மட்டுமே பத்தாது, இதில் கூட லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் வேணும், எக்ஸசைசஸ் வேணும். ஆனால் இதெல்லாம் பண்ணால் மட்டுமே பத்துமா அப்படின்னா அதுவும் பத்தாது. என்னடா டாக்டர் வந்து எல்லாமே பத்தாது பத்தாதுன்னு சொல்லிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு நினைக்கலாம் நீங்கள். ஆனால் முக்கியமாக இப்போது எலும்பு வந்து எலும்பில் கால்சியம் நம்ம எடுத்துக்கிறதுன்றது வந்து நம்ம ஒரு பானையில் தண்ணி ஊற்றுற மாதிரி. முக்கியமாக எலும்பு வீக்காகிற கண்டிஷனுக்கு போயிட்டு வீக் ஆகிட்டே இருக்கிற எலும்பு வந்து ஒரு ஓட்டை உள்ள பானையில் தண்ணி ஊற்றுற மாதிரி தான். இப்போ ஓட்டை உள்ள பானையில் தண்ணி ஊற்றிட்டே இருந்தால் தண்ணி கடைசியில் நிற்குமா? நான் வந்து ஒரு வருஷம் ஊற்றுறேன், 2 வருஷம் ஊற்றுறேன், அப்படி இருந்து நிற்க போகிறது கிடையாது. இங்கே வந்து பானையில் தண்ணி ஊற்றுறத வந்து எலும்பில் நம்ம கால்சியம் நம்ம சாப்பிட்றதுல அதில் எலும்பு கால்சியம் ஊற்றுற மாதிரி நினச்சிக்கோங்க. கடைசியில் ஓட்டை உள்ள பானையில் தண்ணி நிற்காதோ அதே மாதிரி எலும்பு பலகீனமாக போயிட்டு இருக்கிற எலும்புல கால்சியம் நின்றுட்டு இருக்க போகிறது கிடையாது. அதனால நம்ம சாப்பிட்ற கால்சியமும் சேர்த்து எலும்புலேருந்து கரைஞ்சி வெளியில் போயிடும். இதுக்கு Bone வீக்னஸ் டிசீஸ், Bone கொஞ்சம் பலகீனமான இருக்கிற டிசீஸ்னு சொல்லுவோம். அதுக்கு பேர் ஆஸ்டியோபோரோசிஸ்ன்னு பேர். பேர் மட்டும் ஜஸ்ட் கொஞ்சம் கேட்டுக்குங்க. இந்த ஆஸ்டியோபோரோசிஸ் வந்து ஒரு சைலண்ட் டிசீஸ். யாருக்கு இருக்குதுன்றது நமக்கு நம்மளா போய் செக் பண்ணாதான் நமக்கு தெரியும். இப்போ சுகர் இருக்கவங்களுக்கு போயிட்டு சிம்டம்ஸ் சில பேர் இருக்கும், ஆனால் சில நிறைய பேருக்கு வந்து சிம்டம்ஸே இல்லாமல் திடீர்னு பார்க்கும்போது 300 இருக்கும். அதே மாதிரி தான் நம்ம சைலண்ட் ப்ராப்ளம் இந்த ஆஸ்டியோபோரோசிஸ்ன்றது. முக்கியமாக எல்டர்லி லேடிஸ் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து இந்த ப்ராப்ளம்ஸு மாதவிடா நிற்கிறதுல நிறைய ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும் அந்த எலும்பு பொறுத்த வரைக்கும். அதை தவிர்த்துக்கிறதுக்கு கால்சியம் எடுக்கணும், அதை பற்றி அதில் வந்து செகண்ட் தாட்டே கிடையாது. கால்சியம் ரிச் எடுத்துக்கணும். ஆனால் எலும்பு வந்து அதை ஏற்றுக்கிற கண்டிஷனில் இருக்குதா, அதை வந்து இந்த எடுத்து தக்க வச்சுக்கிற கண்டிஷனில் இருக்குதா அப்படின்றது வந்து நம்ம செக் பண்ணிக்கணும். டாக்டர் அன்னைக்கு பார்க்கணும். நம்ம எக்ஸ்ரே வைஸ் முடிவு பண்ணுவோம், இல்லை Bone ஸ்கேன் வச்சு முடிவு பண்ணுவோம். இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம என்ன டிசைட் பண்ணிக்கிட்டு எலும்பு வந்து வீக் ஆகிட்டு இருக்குதா அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட்டை ஃபாலோ பண்ணணும். ஸோ இந்த வீடியோவில் முக்கியமாக கால்சியம் மட்டுமே வந்து எஸ்பெஷலி முக்கியமாக வந்து வயதானவர்கள் சொல்கிறேன், கால்சியம் மட்டுமே எடுத்துகிட்டு இருந்தால் எலும்பு சத்தாயிடும் அப்படின்றது ஒரு தவறான கருத்து அப்படின்ற வீடியோவை நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். நான் அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ஏதாவது ரிஸ்க் ஃபேக்டர் இருக்குது அப்படின்னா, ரிஸ்க் ஃபேக்டர்ஸ்னா எல்டர்லி 50 ப்ளஸ் 50 ப்ளஸில் இருக்கிறவங்க, லேடிஸு, மெனோபாஸ் மாதவிடா நின்று லேடிஸ் இருக்கிறாங்க, ஈவன் ஜென்ஸ்க்கும் மென் கூட Bone வீக்னஸ் வரலாம்.
அவங்க மாதிரி இருக்கணும்னு செக் பண்ணிக்கணும்னு நினச்சிங்கன்னா செக் பண்ணுங்கள். மருத்துவர் அன்னைக்கு பார்த்துட்டு எலும்பு வீக்காக இருக்கிற மாதிரி கண்டிஷன்ஸ்னால் அதுக்கு ட்ரீட்மெண்ட்டை பண்ணிக்கோங்க. சிம்பிளாக ஓட்டையாக அடைச்சிக்கோங்க பானையில். அதுக்கப்புறம் கால்சியமோ என்ன தண்ணியோ என்ன எடுத்துக்கிறீங்களோ, ஓட்டையில் பானையில் தண்ணி இருக்கிற மாதிரி கால்சியம் நீங்கள் நல்லா எடுத்துக்கிட்டிங்கன்னா போனுக்கு நல்லா இருக்கும். அந்த கருத்தை இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் பார்க்க சொல்லுங்கள், பலனடைய சொல்லுங்கள். Thank you very much. All the best.